வணக்கம் Tamil வியூவர்ஸ். நம்மள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், சுடு தண்ணி நம்ம வந்து குடிச்சோம் அப்படின்னாக்க பலவிதமான பிரச்சனைகள் வந்து ரொம்ப சுலபமா குணமாகும், நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோல எதுக்காக நம்ம வந்து சுடு தண்ணி குடிக்கணும், இதனால நம்ம கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, மருத்துவர்கள் சொல்லக்கூடிய சில ஜென்ரல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். சுடு தண்ணி நம்ம வந்து காலையில பருக்கும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னாக்க, நெஞ்செரிச்சல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமா வந்து இது குணப்படுத்துது. இப்ப நம்ம வந்து கல்யாணமோ இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நிறைய ஸ்வீட்ஸ், இனிப்பு வகைகள் சாப்பிடுவோம், எண்ணெய் பண்டங்கள் சாப்பிடுவோம். இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து முக்கால்வாசி வந்து நெஞ்செரிச்சல் பிரச்சனை ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்கு. இதுக்கு வந்து எந்தவித மருந்து மாத்திரைகள் நம்ம வந்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. சுட தண்ணி குடிச்சு பாருங்க, கட்டாயமா வந்து கண் கூட நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப சுலபமா அந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனை வந்து குணமாகுது, நம்ம இன்ஸ்டன்ட் ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடியது அது. இது மட்டும் இல்ல, இப்ப மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் கூட வந்து இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கு. இதுக்கு வந்து வேற சில காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் வந்து நமக்கு போதிய அளவுக்கு நம்ம தண்ணீரை வந்து பருகலை அப்படின்னா கூட வந்து மலச்சிக்கல் ஏற்படலாம். இந்த மாதிரி சிரமப்படுறவங்க வந்து காலையில வெறும் வயித்துல 5 டம்ளர் இல்லைன்னா 6 டம்ளர் மினிமம் நீங்க வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 டம்ளராவது நீங்க சுட தண்ணி குடிச்சு பாருங்க. அதோட வந்து கொஞ்சமா வேணும்னாக்கா சீரகம் கூட போட்டு சாப்பிடலாம், நல்லா இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும். இப்படி சீரகம் வேணானாக்கா வெறும் சுட தண்ணியை கூட நீங்க வந்து குடிச்சு பாருங்க. மலம் வந்து ரொம்ப சுலபமா வெளியே நம்ம வந்து கண் கூட பார்க்கலாம். ஒரு இன்ஸ்டன்ட் ஒரு ரிசல்ட்டை வந்து கட்டாயமா அது வந்து கொடுக்கும் அப்படின்னு சந்தேகமே இல்லை. கண் கூட அந்த ரிசல்ட்டை நம்ம வந்து பார்க்கலாம். மலச்சிக்கல் நிறைய பேர் இப்ப வந்து அந்த பிரச்சனையால அவதிப்படுறாங்க. இது வந்து ரொம்ப சுலபமான, எந்தவித செலவும் இல்லாத ரொம்ப சுலபமான ஒரு ரெமெடி இது அப்படின்னு சொல்லலாம். ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சுட தண்ணி குடிக்கும் போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து புளிச்ச ஏப்பம் வரும். அந்த மாதிரி பிரச்சனை வராமையும் அது வந்து தடுக்கும். நம்முடைய முகத்துக்கே வந்து ஒரு தனி பொலிவை வந்து கொடுக்கக்கூடியது. சரும சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமையும் அது வந்து தடுக்கும். சருமத்துக்கு வந்து ஒரு தனி பொலிவு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்ல, ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தவும் இந்த சுட தண்ணி வந்து உதவியா இருக்கு. ரத்த ஓட்டம் அதிகமாகும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நரம்பு மண்டலம் வந்து சிறந்த விதத்துல இயங்க வந்து உதவியா இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம அது வந்து தடுக்கும். சில பேருக்கு வந்து முடி உதிர்வு என்ன காரணம்னே தெரியாத முடி உதிர்வு பிரச்சனால அவதிப்படுவாங்க. பொடுகு அதிகமா இருக்கும். இது கூட ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு ரெமெடி வந்து சுட தண்ணி குடிச்சு பாத்தீங்கன்னாக்கா ரெகுலரா அதை நம்ம கட்டாயமா வந்து தொடர்ந்து வந்து பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். முடி உதிர்வுக்கு இது ஒரு நல்ல பிரச்சனைக்கு வந்து நல்ல ஒரு மருந்தா இருக்கும். பொடுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட வந்து இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது வந்து நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கு இது ரொம்பவுமே நல்லது.
நம்ம வந்து தொடர்ந்து சுட தண்ணி குடிக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புலேருந்து வேர்வை அதிகமாக வெளியே வரும். வேர்வை மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்கள் வந்து வெளியேறும். நச்சுப் பொருட்கள் வெளியேறிடுச்சு அப்படின்னாலே நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும். எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும். ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு ரெமெடி தான் அது. முயற்சி பண்ணி பாருங்க, கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.